மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி அவர்களுக்கும் வணக்கம். நான் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் திருச்சி பொன்முருகேசன். இன்று ஒரு வீடியோ ஒன்றை முகநூல் வாயிலாக பார்த்தேன். அந்த வீடியோ மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் ஒரு அதிர்ச்சி வலையில் வீழ்த்தியிருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். ஏன் அதை சொல்கிறோம் என்று சொன்னால், ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபரை தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்கள், 17 வயது அல்லது 16 வயது தான் இருக்கும் அந்த இளைஞர்களுக்கு, அவர்களுக்குள் என்ன தகராறு என்று தெரியவில்லை. ஆனால் அவர்கள் அந்த வட மாநிலத்தை சேர்ந்த நபரை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு, பாருங்க பாருங்க பாருங்க, எல்லாம் சின்ன சின்ன பசங்க, ஒரு 16 வயசு, 17, 15 அவ்வளோதான் இருக்கும். எல்லாருடைய கையிலுமே கொடூரமாக வெட்டக்கூடிய கொலைகாரிகள் பயன்படுத்தக்கூடிய கொடூரமான ஆயுதங்கள். இந்த ஆயுதங்கள்லாம் யார் பயன்படுத்துவாங்கன்னா, மிகப்பெரிய ரவுடிகள், கூலிப்படையினர் தான் இந்த மாதிரி ஆயுதங்களை பயன்படுத்துவாங்க. இந்த சிறுவர்களுக்கு இந்த ஆயுதங்கள் எப்படி வந்தது அப்படிங்கிறது தெரியல. அப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது என்று மக்கள் நம்புகின்ற சூழ்நிலையில் இது போன்ற சிறுவர்கள் கொலைவெறி தாக்குதலில் கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு அவர்களை ஒரு வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை பட்டாக்கத்தியால் வெட்டி அதை வீடியோ எடுத்து வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது என்பதை எப்படி மக்கள் நம்புவார்கள்? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தினம் தினம் தமிழகத்தில் படுகொலைகள், வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கூடுதலாக இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, இந்த இளைஞர்கள் எல்லாம் சிறுவர்கள். இந்த சிறுவர்கள் வந்து எளிதில் தப்பித்துக் கொள்வதற்கு சட்டம், அந்த சட்டம் என்ன சொல்லுது? சிறுவர்கள் சட்டம் அப்படிங்கிறது சட்டம் என்ன சொல்லுது? இந்த சிறுவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டும். அதாவது 6 வயதுக்கு உட்பட்டவர்கள்லாம் அவங்கள வந்து பாதுகாக்கணும். 6 வயதுலேருந்து 14 வயது அப்படின்னா அந்த இளைஞர்கள், அந்த சிறுவர்களுக்கு வந்து கல்வி எல்லாம் கட்டாயமாக வழங்கணும், உணவு வழங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி வடிவமைக்கப்பட்டது. அதெல்லாம் வழங்கணும். கூடுதலாக என்ன சொல்லுது? இந்த சிறார்களுக்கு தண்டனை வழங்குவது, மற்றவர்கள் போல தண்டனை வழங்குவதை விட இவர்களுக்கு அறிவுரை வழங்கி அனைவரோடும் சமமாக இயல்பான நிலைமைக்கு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது அந்த சட்டம். அப்போ இந்த சட்டம் இப்படி இளம் சிறார்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த இளம் சிறார்கள் என்ன செய்யறாங்கன்னா, தொடர்ந்து இது போன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபடுகிறார்கள். கொலை செய்வதற்கு சில ரவுடிகள் இந்த இளைஞர்களை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அவர்களை வைத்து திருடுகிறார்கள். அவர்களுக்கு டூ வீலர், அவர்களுக்கு வேண்டிய உணவுகள், இன்னும் சில ஆசைகளை கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை வந்து தன் கைவசம் வைத்துக் கொண்டு தமிழகத்தில் பெரும்பான்மையாக கூலிப்படையினர் இந்த வேலையை தற்சமயம் செய்து கொண்டு வருகிறார்கள்.
அவர்கள் எல்லாம் இந்த இளைஞர்களை, அதாவது இளம் சிறார்களை கையில் வைத்துக் கொண்டு அவர்களை கொலை செய்ய தூண்டுகிறார்கள், குற்ற செயல்களை செய்ய தூண்டுகிறார்கள். ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால், 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு குற்றத்தை செய்தால் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வரை, தூக்கு தண்டனை வரை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சிறுவர்களை வைத்து கொலை செய்துவிட்டால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு, அதாவது நன்னடத்தின் அடிப்படையில் அவர்களை வந்து விடுதலை செய்து விடலாம். அவர்களுக்கு எளிதில் வந்து பிணை கிடைத்துவிடும். அதனால என்ன பண்ணாங்கன்னா, போன 10 நாள் வந்துடலாம், உங்க குடும்ப செலவை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படி மாதிரி உங்க ஆசை வார்த்தை கூறி இவங்க வந்து ஒரு ரெவடிகளை போல சித்தரித்து இந்த இளம் சிறார்களை குற்ற செயல்களில் ஈடுபடுத்துகிறார்கள் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் குற்றச்சாட்டாக வைக்கின்றோம். இந்த இளைஞர்கள் செய்தது மிகப்பெரிய ஒரு அநீதி, ஒரு தமிழகத்தை அச்சுறுத்தும் வகையில் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல். ஆகவே தமிழக அரசு இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்ற, அது யாராக வேணா இருக்கட்டும், எந்த சமூகமாக இருக்கட்டும், எந்த சாதியாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், ஆனால் அவர்கள் எவரும் வடமாநிலத்தில் செய்யக்கூடிய குற்றங்களைப் போல தமிழ்நாட்டில் செய்துவிடக்கூடாது என்றுதான் எங்களை போல இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் கழகத்தினரும் விரும்புகிறோம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது, சீராக இருக்கிறது, ஓரளவிற்கு பாதுகாப்பான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்று மக்கள் நம்புகிறார்கள், நாங்களும் நம்புகிறோம். ஆனால் இது போன்ற நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது தமிழகம் முழுவதும் மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. 2 தினங்களுக்கு முன்பு கூட திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சேர்ந்த ரேடியோ செட்டு போடக்கூடிய ஒரு நபரை, 45 வயது மதிக்கத்தக்க ஒரு நபரை ஒரு 4 நபர் சேர்ந்து கொலை செய்ததாக செய்திகள் பார்த்தோம். சாதியை பற்றி நான் பேசவில்லை, குறிப்பிட்டு பேசவில்லை, குறிப்பிட்டு பேச விரும்பவில்லை. அது எந்த சாதியாக இருக்கட்டும், கொலை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. கொலை செய்தவர்களை இந்த சமூகம் புறக்கணிக்க வேண்டும். காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிறந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். அப்படி அந்த திருநெல்வேலி படுகொலை செய்யப்பட்ட அந்த ஒரு நபரை 4 சிறார்கள், இளம் சிறார்கள் படுகொலை செய்தார்கள் என்று கணக்கை முடித்துவிட்டதாக அங்குள்ள நபர்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். ஆனால் அந்த இளம் சிறார்களை யார் தூண்டிவிட்டார்கள், எதற்காக கொலை செய்ய தூண்டினார்கள், அந்த கொலை செய்ய தூண்டிய நபர் யார், அவருக்கும் இறந்து போனவருக்கும் என்ன பிரச்சனை என்று கூட இதுவரை வெளியிடாமல் இருக்கிறார்கள். அவங்க குடும்பத்தினர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இறந்து போன நபருக்கு மற்றபடி வேறு எவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது, என்ன சூழ்ச்சி என்று தெரியவில்லை, ஆனால் ஒருவரை முற்றும் குற்றச்சாட்டாக வைக்கிறார்கள், அந்த நபரின் பெயரை சொல்லியும் இதுவரை அவர்களை கைது செய்யாமல் இருக்கிறது காவல்துறை என்று சொல்கிறார்கள். அப்போ எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீர்கெட்டு போயிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே தமிழக முதல்வர் அவர்களும் காவல்துறை டிஜிபி அவர்களும் மாவட்டத்தில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை எஸ்பி அவர்களும் காவல்துறை கமிஷனர் அவர்களும் மாவட்ட கலெக்டர் அவர்களும் ஒன்றிணைந்து ஒரு குழுவை அமைத்து சிறுவர் சட்டத்தில் மீண்டும் நீங்கள் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருவதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சட்ட திருத்தங்களை மெயினாக குறிப்பாக சட்ட திருத்தங்களை நீங்கள் கொண்டு வருவதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்படி சட்டத்தில் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த இளம் சிறார்களுடைய குற்றங்கள் தடுக்கப்படும், அவர்கள் செய்யக்கூடிய அந்த குற்றங்கள் நீடிக்காது, தடுக்கப்படும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கின்றோம். இந்த சட்டம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதால் தான் இந்த இளம் சிறார்கள் பெற்றோர்களுக்கும் அடங்காமல், ஆசிரியர்களுக்கும் அடங்காமல், எவருக்குமே அடங்காமல் இது போன்ற குற்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை எல்லாம் நீங்கள் தண்டிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சிறார் சட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை டிஜிபி அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.